Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். அடுத்த முப்பத்தி ஆறு மணித்தியாலங்களில் இடியுடன் கூடிய மழை, வளிமண்டலவியல் திணைக்களம் எச்சரிக்கை. நாட்டில் இன்று இரவு ஏற்பட போகும் திடீர் மாற்றம், நான்கு மாவட்டங்களுக்கு சிவப்பு எச்சரிக்கை. போராட்டத்திற்கு ஆதரவு வழங்குங்கள், வடக்கு கடத்தொழிலாளர்கள் விடுத்துள்ள அழைப்பு. வெள்ள நீரில் மூழ்கிய உப்பளங்கள், உப்புக்கு தட்டுப்பாடு ஏற்படும் அபாயம். மஹிந்த ராஜபக்சவிற்கு சத்திர சிகிச்சை. டித்வா புயல் பேரழிவு மனிதாபிமான திட்டத்தை அறிமுகப்படுத்திய ஐநா. மலையக மக்களை வடக்கு கிழக்கில் குடியேற்ற தயார், சுமந்திரன் பகிரங்க அறிவிப்பு. யாழில் தரையிறங்க முடியாது தடுமாறிய விமானம் மீண்டும் சென்னைக்கு. இலங்கைக்காக பெருந்தொகை உதவிகளை அறிவித்த ஜெர்மனி. கலஓயா வெள்ளத்தில் சிக்கிய பேருந்தில் உயிரிழந்த யாழ் இளைஞனுக்கு இழப்பீடு. தொடர்வன விரிவான செய்திகள். அடுத்த முப்பத்தி ஆறு மணித்தியாலங்களில் வடக்கு மற்றும் வடமத்திய மாகாணங்களிலும் புத்தளம் மற்றும் திருகோணமலை மாவட்டங்களிலும் இடைக்கிடையே மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. அத்துடன் மத்திய மற்றும் ஊவா மாகாணங்களிலும் குருநாகல், அம்பாறை மற்றும் மட்டக்களப்பு மாவட்டங்களிலும் பல தடவைகள் மழை பெய்ய வாய்ப்புள்ளது. அத்துடன் மேல் மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் பிற்பகல் ஒரு மணிக்கு பின்னர் ஆங்காங்கே மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் சப்ரகமுவ, மத்திய மற்றும் தென் மாகாணங்களின் சில இடங்களில் அதிகாலையில் பனிமூட்டமான நிலையும் காணப்படலாம். எனவே இடியுடன் கூடிய மழையின் போது ஏற்படக்கூடிய தற்காலிக பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கங்களினால் ஏற்படும் ஆபத்துக்களை குறைத்து கொள்ள தேவையான நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களை அறிவுறுத்தியுள்ளது. நாட்டின் நான்கு மாவட்டங்களுக்கு இன்று மின்னல் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. களுத்துறை, இரத்தினபுரி, காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களில் இன்று கடுமையான மின்னல் தாக்கம் ஏற்படுவதற்கான அதிகபட்ச எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இன்று இரவு பதினோரு மணி வரை அமுலில் இருக்கும் இந்த எச்சரிக்கையின்படி நான்கு மாவட்டங்களுக்கு சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. மேலும் எட்டு மாவட்டங்களுக்கு அம்பர் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. சில இடங்களில் கடுமையான மின்னலுடன் கூடிய இடியுடன் கூடிய மழை பெய்ய வாய்ப்புள்ளதால் மின்னல் தாக்கத்தால் ஏற்படும் சேதங்களை குறைக்க பொதுமக்கள் போதுமான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறு கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.
இந்திய கடத்தொழிலாளர்களின் எல்லை தாண்டி வடக்கு கடற்பரப்பில் மேற்கொள்ளும் கடத்தொழில் மற்றும் உள்ளூரில் தடை செய்யப்பட்ட கடத்தொழில் முறைகளையும் தடுத்து நிறுத்த நீரியல் வள திணைக்களம், ஜனாதிபதி ஆகியோர் உடன் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் நாளை இடம்பெறவுள்ள கடத்தொழிலாளர்களின் போராட்டத்திற்கும் ஆதரவு தருமாறும் கடத்தொழிலாளர்கள் அனைவரையும் பங்கேற்குமாறும் வடமராட்சி வடக்கு கடத்தொழிலாளர் கூட்டுறவு சங்கங்களின் சமாசம் வலியுறுத்தியுள்ளது. வடமராட்சி வடக்கு கடத்தொழிலாளர் கூட்டுறவு சங்கங்களின் சமாச தலைவர் தம்பிராசா சந்திரதாஸ் இன்று நண்பகல் யாழ் வடமராட்சி ஊடக இல்லத்தில் நடத்திய ஊடகவியலாளர் சந்திப்பின் போது தெரிவித்துள்ளார். அத்துடன் உள்நாட்டிலும் இழுவை படகை பயன்படுத்தி கடத்தொழிலில் ஈடுபட்டு வருகின்றனர். மேலும் சட்டவிரோத நடவடிக்கைகளும் தொடர்ச்சியாக இடம்பெற்று வருகிறது. மேற்குறித்த சட்டவிரோத நடவடிக்கைகளை உடன் தடுத்து நிறுத்துமாறு கோரியும் நாளை யாழ்ப்பாணம் நீரியல் வள திணைக்களத்தின் முன்பாக ஆர்ப்பாட்டம் ஆரம்பமாகி பேரணியாக யாழ் மாவட்ட செயலகத்தை சென்றடைந்து மாவட்ட செயலக செயற்பாடுகளை முடக்கப் போவதாக யாழ் மாவட்ட கடத்தொழிலாளர்கள் சம்மேளனம் நேற்று முன்தினம் அறிவித்துள்ளது. புத்தளம் உப்பளங்களில் சேமித்து வைக்கப்பட்டிருந்த இருபத்தி ஐயாயிரம் மெட்ரிக் தொன்னுக்கும் அதிகமான உப்பு பலத்த மழை காரணமாக அழிந்துவிட்டதாக இலங்கை உப்பு உற்பத்தியாளர்கள் சங்கத்தின் தலைவர் ரனீஸ் பதியுதீன் தெரிவித்துள்ளார். புத்தளம் உப்பு உற்பத்தியாளர்கள் சங்கத்தின் தலைமை அலுவலகத்தில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து வெளியிடும் போது இதனை குறிப்பிட்டுள்ளார். புத்தளம் உப்பு உற்பத்தியாளர்கள் சங்கத்திற்கு சொந்தமான உப்பளங்களில் மாத்திரம் பத்தாயிரம் மெட்ரிக் தொன்னுக்கும் அதிகமான உப்பு தண்ணீர் புகுந்ததால் நாசமானதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த விடயம் தொடர்பில் மேலும் கருத்து தெரிவித்த அவர், புத்தளம், வனாத்தவில்லுவ, முந்தலம் மற்றும் கற்பிட்டி பகுதிகளில் உள்ள தனியார் உப்பு உற்பத்தியாளர்களின் அறுவடையில் இருந்து பத்தாயிரம் மெட்ரிக் தொன்னுக்கும் அதிகமான உப்பு தண்ணீரில் மூழ்கி சேதமடைந்துள்ளது. மேலும் புத்தளம் உப்பு நிறுவனம் மற்றும் பிற பாரிய அளவிலான வர்த்தகர்களால் சேமித்து வைக்கப்பட்ட ஐயாயிரம் மெட்ரிக் தொன்னுக்கும் அதிகமான உப்பு நாசமாகியுள்ளது. அதன்படி புத்தளம் உப்பு உற்பத்தி பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளதுடன் நூற்றி இருபது கோடிக்கும் அதிகமான இழப்பு ஏற்பட்டுள்ளது. மேலும் இந்த தொழில் கடுமையாக சேதமடைந்துள்ளது என தெரிவித்துள்ளார். மேலும் குறித்த தொழிலை மீண்டும் தொடங்குவதற்கு நிறைய பணம் செலவாகும் என்பதால் இதற்காக அரசாங்கம் உரிய நிவாரணங்களை வழங்க வேண்டும் என அவர் கோரிக்கை விடுத்துள்ளார். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவிற்கு சத்திர சிகிச்சை மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. கொழும்பில் உள்ள தனியார் மருத்துவமனையொன்றில் இந்த சத்திர சிகிச்சை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. சத்திர சிகிச்சையின் பின்னர் அவர் அம்பாந்தோட்டைக்கு செல்லாது தனது பிள்ளைகளின் வீடுகளில் தங்கியிருப்பதாக தெற்கு ஊடகம் ஒன்று செய்தி வெளியிட்டுள்ளது. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த தற்பொழுது குணமடைந்து வழமைக்கு திரும்பியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. மஹிந்த அண்மையில் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டதாக ஊடகங்கள் தகவல் வெளியிட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. ராஜபக்ச குடும்பத்தின் எண்பது ஆண்டுகால அரசியலை குறிக்கும் நிகழ்வு ஒன்று அண்மையில் நடைபெற்றது. இந்த நிகழ்விலும் மஹிந்த ராஜபக்ச பங்கேற்கவில்லை. உடல் நிலையை கருத்தில் கொண்டு மஹிந்த நிகழ்வில் பங்கேற்கவில்லை என தெரிவிக்கப்பட்டது. முன்னாள் ஜனாதிபதிகளான ரணில் விக்ரமசிங்க, கோட்டபாய மற்றும் மைத்திரி போன்றவர்கள் இந்த நிகழ்வில் பங்கேற்றிருந்தனர். டித்வா சூறாவளியினால் பாதிக்கப்பட்ட சமூகங்களுக்கு உயிர்காக்கும் உதவிகளை வழங்க முப்பத்தி ஐந்து புள்ளி மூன்று மில்லியன் அமெரிக்க டாலர் நிதியை கோரி ஐக்கிய நாடுகள் சபை மற்றும் மனிதநேய பங்காளிகள் ஒரு மனிதநேய முன்னுரிமை திட்டத்தை வியாழக்கிழமை இன்று ஆரம்பித்தனர். இந்த திட்டமானது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து டிசம்பர் மாதம் முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஏப்ரல் மாதம் வரை அவசர உதவி தேவைப்படும் மிகவும் பாதிக்கப்படக்கூடிய ஆறு லட்சத்து ஐம்பத்தெட்டாயிரம் மக்களை சென்றடைவதில் கவனம் செலுத்துகிறது என இலங்கைக்கான வதிவிட பிரதிநிதி மார்க் ஆண்ட்ரூ தெரிவித்துள்ளார். கொழும்பில் உள்ள ஐநா அலுவலகத்தில் வியாழக்கிழமை அன்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்துரைத்த போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். இந்த மனிதநேய முன்னுரிமை திட்டம் சூறாவளியினால் கடுமையாக பாதிக்கப்பட்ட மக்கள் மற்றும் பகுதிகளுக்கு உதவி வழங்குவதன் மூலம் சர்வதேச உதவிக்கான அரசாங்கத்தின் கோரிக்கையை தொடர்ந்து மேற்கொள்ளப்பட்டு வரும் தேசிய முயற்சிகளுக்கும் ஆதரவளிக்கிறது என்றும் தெரிவித்துள்ளார். வடக்கு கிழக்கில் குடியேற வருமாறு மலையக உறவுகளை பாசத்துடன் அழைக்கின்றோம் என்று இலங்கை தமிழரசு கட்சியின் பொதுச் செயலாளர் எம் ஏ சுமந்திரன் தெரிவித்துள்ளார். அரசு பாதுகாப்பான காணி தர மறுத்தால் வடக்கு கிழக்கில் குடியேற மலையக மக்கள் தயார் என்ற மனோ கணேசன் எம்பியின் அறிவித்தலை தனது முகநூல் பக்கத்தில் பகிர்ந்த சுமந்திரன் அதனைத் தொடர்ந்து மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். கடந்த வாரம் கண்டி கம்பளைக்கு உங்களோடு சென்ற போது மலையகத்தில் இருந்து வடக்கு கிழக்குக்கு வந்து குடியேறுமாறு எமது தமிழ் உறவுகளை அழைப்பதற்கு தயாராகவே வந்தோம். ஆனால் நீங்களும் அவர்களும் அதற்கான விருப்பத்தை தெரிவிக்கும் வரை பகிரங்கமாக அதை சொல்வதை தவிர்த்திருந்தோம். இப்போது அரசியல் தலைவர்கள் மட்டுமல்ல மக்களும் அதை விரும்புவதாக சொல்கின்றார்கள் என்பது தெளிவுபடுத்தப்பட்டுள்ளது. மிகுந்த பாசத்தோடு மனதார உங்களை வரவேற்கின்றோம். ஏற்கனவே எம்மில் பலர் தங்கள் சொந்த நிலங்களை தொடுப்பதற்கு முன்வந்துள்ளார்கள். அதேபோல் அரச காணிகளையும் வாழ்விடங்களுக்கும் பயிற்சிகை தோட்டம் போன்றவற்றுக்கும் பெற்றுத்தர எம்மால் முடிந்த முயற்சிகளை செய்து கொடுப்போம் என்றும் சுமந்திரன் தனது முகநூல் பக்கத்தில் பதிவிட்டுள்ளார். யாழ்ப்பாணத்தில் நிலவும் சீரற்ற காலநிலையால் சென்னையில் இருந்து வந்த விமானம் யாழ்ப்பாணத்தில் தரையிறங்க முடியாது மீண்டும் சென்னைக்கு திருப்பி அனுப்பப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. யாழ்ப்பாணத்தில் நேற்றைய தினம் முதல் சீரற்ற காலநிலை நிலவி வருகிறது. இந்நிலையில் சென்னையிலிருந்து யாழ்ப்பாணம் சர்வதேச விமான நிலையத்தை நோக்கி புறப்பட்ட விமானம் யாழ்ப்பாணத்தை அண்மித்த நிலையில் வானில் நிலவிய கடுமையான மேகமூட்டத்தால் சென்னைக்கு மீள திரும்பியதாக தெரிவிக்கப்படுகிறது. அதேவேளை கொழும்பிலிருந்து வடமாகாணத்துக்கான நிவாரணப் பொதிகளை ஏற்றி வரும் அமெரிக்க விமானம் வியாழக்கிழமையும் இன்று யாழ்ப்பாணத்துக்கு வருகை தந்து நிவாரணப் பொருட்களை கையளித்து சென்றமை குறிப்பிடத்தக்கது.
டித்வா சூறாவளியின் தாக்கத்தை அடுத்து இலங்கைக்கு உதவும் வகையில் ஜெர்மனி ஐந்து லட்சம் யூரோ மதிப்புள்ள அவசர உதவியை அறிவித்துள்ளது. கூட்டு ஐரோப்பிய ஒன்றிய அவசர நடவடிக்கையின் ஒரு பகுதியாக ஐரோப்பிய ஒன்றிய சிவில் பாதுகாப்பு பொறிமுறையின் கீழ் இந்த உதவி வழங்கப்பட்டுள்ளது. ஜேர்மன் கூட்டாட்சி வெளியுறவு அலுவலகத்தால் நிதியளிக்கப்பட்ட தொழில்நுட்ப நிவாரணத்திற்கான கூட்டாட்சி நிறுவனம் ஊடாக இந்த உதவி தொகுப்பு வழங்கப்படும். இதில் அவசர கால தங்குமிட பொருட்கள், தண்ணீர், சுகாதாரம் மற்றும் சுகாதார பொருட்கள், தனிப்பட்ட பாதுகாப்பு உபகரணங்கள் மற்றும் நாடு முழுவதும் நடந்து வரும் நிவாரண நடவடிக்கைகளை ஆதரிப்பதற்கான தொழில்நுட்ப உபகரணங்கள் போன்ற அத்தியாவசிய நிவாரணப் பொருட்கள் அடங்கும். தொழில்நுட்ப நிவாரணத்திற்கான கூட்டாட்சி நிறுவனத்தின் குழு தற்போது இலங்கையில் உள்ளது. அந்த குழு நாட்டின் நிவாரண முயற்சிகளுக்கு முழுமையாக துணை புரிவதை உறுதி செய்வதற்காக தேசிய அதிகாரிகளுடன் நெருக்கமாக பணியாற்றி வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. கொழும்பு நோக்கி பயணித்த பேருந்து கலாஓயா பகுதியில் வெள்ளத்தில் சிக்கிய சம்பவத்தில் உயிரிழந்த யாழ்ப்பாண இளைஞனுக்கு முதல் கட்டமாக ஒரு லட்சம் ரூபாய் நிதியுதவி வழங்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணத்தில் தனியார் நிதி நிறுவனம் ஒன்றில் கடமையாற்றிய தணிகாச்சலம் பத்ம நிகேதன் என்ற இளைஞன் கலாஓயா பகுதியில் வெள்ளத்தில் பேருந்தில் சிக்கிய போது உயிரிழந்திருந்தார். இந்நிலையில் பேரிடரில் உயிரிழந்தவர்களுக்கு ஒரு மில்லியன் ரூபாய் வழங்கப்படும் என அரசாங்கம் அறிவித்துள்ள நிலையில் முதல் கட்டமாக இளைஞனின் குடும்பத்தினருக்கு ஒரு லட்சம் ரூபாய் வழங்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இளைஞனின் மரணச் சான்றிதழ் வழங்கப்பட்டதும் மீதி ஒன்பது லட்சம் ரூபாய் பணம் வழங்கப்படும் என தெரிவிக்கப்பட்டது. அதேவேளை பேருந்து வெள்ளத்தில் சிக்கிய நிலையில் குறித்த இளைஞனின் தொலைபேசியில் இருந்தே தகவல்கள் வெளியே சொல்லப்பட்டது. அதனாலேயே பேருந்தில் பயணித்த அறுபத்தி ஒன்பது பேரில் அறுபத்தி ஏழு பேரின் உயிரினை காப்பாற்ற முடிந்தது. யாழ் இளைஞன் கூரையிலிருந்து வெள்ளத்தினுள் விழுந்த நிலையில் தவறுதலாக மீட்கப்படாததால் இளைஞன் உயிரிழந்துள்ளார். அதேவேளை மீட்கப்பட்டவர்களில் முதியவர் ஒருவர் வைத்தியசாலையில் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் தமிழொலியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.